வள்ளலாரு மாணிக்கவாசகரும் நீங்க ஒன்னா பாருங்க, அருளாளர்கள்லாம் தன்னை தான் பெருமையானவன் நினைச்சிக்க மாட்டாங்க. ஆனா அவங்க கிட்ட கேளுங்களேன், அருணகிரிநாதர் அரை நிமிஷம் நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க பழாத சட கசட மூட மட்டி அப்படின்னு திட்டிப்பார். இன்னும் நம்ம ஆளு மாணிக்கவாசகர் இன்னும் 77 இடத்துல திருவாசகத்துல தன்னை நாயின்வார், கடைப்பட்ட நாயன்வார். இன்னும் நம்மால் இன்னும் ஒரு படி போய் மேல போய் மலத்திலும் கிடந்த சிறு புழுவினும் சிறியன்வார். வல்ல மலத்துல நெறிய புழுவோட நான் சிறியவன்வார். இவரும் தன்னை பல இடங்கள்ல நாயின்னு சொல்லுவார். திருவருட்பால இவரும் சொல்லுவார், நாயினும் கடையேன் ஈயினும் எளியேன். ஏன் சொல்றாரு? சரி, நாய் ஏன் எடுத்துக்கிட்டாங்கன்னா, மாணிக்கவாசகர் லிஸ்ட் போட்டாரு. போட்டு பார்த்தா இருக்கிறதுலே ரொம்ப கடைப்பட்டது நாய், அதான் பிறவி. அவர் எடுத்துட்டார், நாய் தான் கடைசின்னு எடுத்துட்டார். அப்போ மேன்மையா ஒண்ணு சொல்லணும், ரொம்ப சீப்பா ஒண்ணு சொல்லணும், மேன்மையா ஒண்ணு சொல்லணும். மேன்மையா சொல்ற பார்த்தா தாயை தூக்கி போட்டார். ஞாயிறு கடையாய் கிடைத்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவம். நாயை கடைசியா போட்டு ஞாயிறு கடைப்பட்ட நாயை, நாயை விட நான் கேவலமானவன்ட்டாரு. இப்ப தாயில் சிறந்த, தாயா சிறந்ததுன்னு சொல்லிட்டாரு. தாயில் சிறந்த தயாவான தத்துவனே ஏன் போறாரு? ஏன்னா இந்த உலகத்திலேயே உண்மையா அந்த ஒரு ஆன்மாவுக்கு ஒரு அன்பு செலுத்துனா அது தாய் மட்டும்தான். அப்பா கூட கண்டிப்பா சிலதெல்லாம் பார்ப்பாரு, சிலதை எதிர்பார்ப்பாரு. தாய் வண்டிதான் அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு கடைசி வரையிலும் அன்பு பாராட்டுபவள் அவள் தான் உண்மையிலே. அதனாலதான் எல்லாருமே தாயை போற்றினார்கள். ஆனால் தாயில் சிறந்த ஏன் சொன்னார்னா, அந்த அம்மா குழந்தைக்கு எது தேவையோ, என்ன பண்ணுமோ, எப்ப பசிக்குமோ எல்லாத்தையும் பார்த்து செய்வா. ஆனா செய்யும் போது என்ன நினைப்பாளா, இந்த குழந்தை என்னைக்காவது வளர்ந்து என்னை காத்து பாத்துக்க மாட்டாங்க, பெரிய ஆளாகி IAS ஆகி என்னை கவனிச்சுப்பானான்னு நினைக்குமா. ஆனா சாமி செய்யறது மட்டும்தான். நீ திருப்பி எனக்கு கற்பூரம் ஏத்துவானா, தேங்காய் உடைப்பானா, எதையும் எதிர்பார்க்க மாட்டான். தாயில் சிறந்த தாயாவது ஒண்ணு எதிர்பார்ப்பான் அந்த குழந்தைகிட்ட. அந்த கடவுள் வந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டான். தாயில் சிறந்த தயாவான தத்துவம்னு நாயை என்ன சொன்னாங்க, தாயை கம்பேர் பண்ணாரு. இவரு நாயையும் ஈயையும் எடுக்கிறார். ஏன்டா இது, ஏன் சாமி நாயினும் கடையேன் ஈயினும் எளியன்னாருன்னா, நீங்க நாய்க்கு எதிரில் ஜாங்கிரி, இந்த பக்கம் இட்லி தோசை என்ன வேணாலும் போடுங்களேன், போட்டு எது மேலதான் ஒரு எலும்பு துண்டு அப்படி போடுங்க. அது எதில் வாய் வைக்கணும்னா, இங்க இருக்கிற ஜாங்கிரிலாம் விட்டுரும், அந்த எலும்பு துண்டை தூக்கி போயிடும். இன்னுமே சொல்லலாம், நுண்டிங்களா மலத்தை போய் எடுத்துக்கோ வாய். இங்க எல்லாம் வரிசையா பலகாரம் இருந்தது, அங்க மலம் இருந்ததுன்னா அது நேரா போய் என்ன பண்ணும், மலத்தை தான் வாய் வைக்கும், பலகாரத்தை வைக்காது. நீ நாயை எவ்வளவு குளிப்பாட்டி வச்சாலும் அது என்ன பண்ணும், அதுல சொல்றாங்க பெரியவங்க. ஈய ஏன் எடுத்தாருன்னா, இங்க அதே மாதிரி பலகாரங்கள் இருந்தா ஈ இதெல்லாம் முக்காது.
ஒண்ணுக்குமே உதவாத மலத்துல மொய்க்கும். நாயும் ஈயும் இவ்வளவு பலகாரங்கள் இருந்து பலகாரங்களை தொடாமல் அது போய் மலத்தை தொடுகிற மாதிரி இந்த உலகத்துல பேரின்பத்தை விட்டு இந்த உயிர்கள் சிற்றின்பத்திலே போகிறார்கள் என்றுதான் நாயினும் கடையேன் ஈயினும் எளியேன்னார். நாயை காட்டிலும் நான் போய் உலக இன்பத்துல மோதுகிறேன், உன் பரம்பொருளுடைய உன்னுடைய அந்த ஜோதியை நான் பார்க்கறதுக்கு வழியிலேயே இவ்வளவு பெரிய இன்பம் இருக்குது, சிற்றின்பத்தை நாடுகிறேன்னு நம்மள சொல்லாத அவரை சொல்லிக்கிறார். பெரியவங்க அவங்களதான் சொல்லிப்பாங்க.